Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பம் ஏற்பட போகிறது தங்கமே. பிராப்தம் இருப்பதால் தான் இது உன் கண்ணில் படுகிறது. கேட்டுவிடு, முழுவதுமாக கேட்டுவிடு. செல்வமே, உன்னை உயர்த்துவது எது, உன்னை வாழ்வித்து வளரச் செய்வது எது, உனக்கு புகழை தேடித் தருவது எது என்பதையெல்லாம் நினைவில் வச்சுக்கோ. நான் சொல்வதை கேள். உன் வெற்றியை மிகச்சிறப்பாக கொண்டாடு. ஆனால் அதை உன் தலைக்கு எடுத்துச் சென்று விடாதே. உன் கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் காரணம் எது என்பதை நினைவில் வச்சுக்கோ. ஆனால் உன் தோல்வியை மனதில் பதிய வச்சு கொள்ளாதே. அது உன் தன்னம்பிக்கையை குறைத்துவிடும். உன் வாழ்க்கையில் ஏற்படும் நன்மை தீமைகளை சீராக்குவதற்கு இந்த சாயி இருக்கிறேன், பயப்படாதே. நான் உனக்கு எந்த விதமான தீமைகளையும் ஏற்பட்டுவிட விடமாட்டேன். தீங்கிழைக்கும் எதிரிகளையோ நான் பார்த்து கொள்கிறேன். எதற்கும் கலங்காதே. நான் உனக்காக இருக்கிறேன். இந்த சாயி உனக்காக இருக்கிறேன். கவலைப்படாமல் இரு. உன்னை பக்குவப்படுத்தி உன்னை மென்மேலும் உன் வாழ்க்கையில் தலைநிமிர்ந்து வாழச் செய்வேன். பொறுத்திருந்து பார். மலை போல நீ பெரிதாக நினைத்த பிரச்சனை துரும்பை போல சிறிதாக இடம் தெரியாமல் போகும் போகப் போகிறது. அந்த அற்புதத்தை நான் நடத்தி காண்பிக்கப் போகிறேன். உனக்கான அற்புத வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கிறது. அதில் வாழப் போகிறாய். நீ கடந்து வந்த காலம், நடந்து வந்த பாதைகள் எப்படி வேண்டுமானாலும் இருந்துட்டு போகட்டும். அதை பற்றி கவலைப்படாதே. நடந்தது நடந்தவையாகவே இருக்கட்டும், கடந்தது கடந்து சென்றதாகவே இருக்கட்டும். இனி நீ சந்திக்கப் போகும் நாட்கள் ஆச்சரியப்படும் அளவுக்கு பெரிதளவில் நடக்கப் போகிறது. வியப்படையப் போகிறாய். பெரிய ஆச்சரியம் ஒன்று உனக்காக காத்திருக்கிறது. இன்ப அதிர்ச்சி ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. அதனால் தான் உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பம் ஏற்பட போகிறது என்று நல்லபடியாக நல்ல பதிவாக தருகிறேன். பிராப்தம் இருக்கிறது தங்கமே. பிராப்தம் இருப்பதால் தான் என் பேச்சு உன் செவியில் கேட்டுக்கொண்டிருக்கிறது ஒவ்வொரு நாளும். நீ செய்ய வேண்டிய கடமைகளை எந்த பலனும் எதிர்பார்க்காமல் செய்து வந்தாலே போதும். இனி வரும் காலங்கள் உன்னுடையதாகிவிடும். பலனை எதிர்பார்க்காதே. வாழ்க்கையில் நீ நினைத்தது போல்தான் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் கிடைக்கப் போகும் வாழ்க்கையை உன்னால் நிச்சயமாக அனுபவிக்க முடியாது. எது நடந்தாலும் சரி, என்ன ஆனாலும் சரி, பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியத்தை நான் வளர்த்து கொள்வேன், நான் பார்த்து கொள்கிறேன், நடப்பது நடக்கட்டும் என்று அசால்ட்டாக சென்று கொண்டே இரு.
எதற்கும் அஞ்சாமல் துணிந்து சென்று கொண்டே இரு. உன் அருகில் உன் சாய் நான் இருக்கிறேன் என்பதை தீர்க்கமாக நம்பு. இதுவரை எந்த சூழ்நிலையிலும் நீ என்னை வணங்கவோ என் நாமத்தை உச்சரிக்கவோ ஏதும் மறந்ததே இல்லையே. என்னையே கதி என்றுதானே இருக்கிறாய். என்னையே கதி என்று சரணடைந்த என் பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் நம்பிக்கையாக நான் இருக்கிறேன். என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையும் பக்தியும் ஒருபோதும் வீண் போகாது. நீ ஆசைப்பட்டதையெல்லாம் நிறைவேற்றித் தருவது என் பொறுப்பு, என் கடமை. சந்தோஷம் என்பது, மகிழ்ச்சி என்பது நீ இப்போது உன்னிடம் எதை வைத்திருக்கிறாயோ அதில் தான் இருக்கிறது. அதை நீ புரிஞ்சிக்கோ. அதை புரிஞ்சுக்கிட்டாலே வாழ்க்கை உன்வசமாகிவிடும். வாழ்க்கை என்றால் மேடும் இருக்கும், பள்ளமும் இருக்கும், ஏற்றமும் இறக்கும், இரக்கமும் இருக்கும். எது வந்தாலும் சரிசமமாக பார். இது வந்துவிட்டதே என்று திணறக்கூடாது, இது வந்துவிட்டதே என்று ஆனந்தப்படவும் கூடாது. எது வந்தாலும் ஏற்றுக்கொள். உன் நேர்கொண்ட பார்வை உன் வாழ்க்கையை சீராக இயங்கச் செய்யப் போகிறது. உனக்கு கிடைத்திருக்கும் வாழ்க்கை ஒரே ஒரு முறைதான். இருக்கின்ற காலத்தை, கையில் இருக்கும் காலத்தை மகிழ்ச்சியாக மாற்றணும். கவலைகள் உன்னிடம் சூழ்ந்து விடக்கூடாது. பயப்படாதே. எல்லோருக்கும் வாழ்க்கையில் சண்டைகள் வரத்தான் செய்யும், பிரச்சனைகள் வரத்தான் செய்யும், பிரிவு இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் பொருட்படுத்தலாமா? சில விஷயங்களை நீ அப்படியே விட்டுவிடு. நீ கேட்கிறாய், சாயி ஓடி ஓடி உழைக்கிறேன், ஆனால் பணம் என் கையில் நிற்க மாட்டேங்கிறதே, கடனும் தீரவில்லையே, தேவைகளும் பூர்த்தியாக மாட்டேங்கிறதே என்று வருந்துகிறாய். என் கடன் தீர்ந்து விடாதா? என் தொழிலில் லாபம் கிடைத்து விடாதா? நான் நினைப்பது நடந்து விடாதா என்றெல்லாம் ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். நான் சிந்திய வேர்வைக்கு பணம் கிடைக்காதா என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயே. நீ வாய் திறந்து கண்ணீரோடு கேட்டால்தான் உன் சப்தம் எனக்கு கேட்குமா என்ன சொல்? நிச்சயம் இல்லை. இப்போ உனக்கு என்ன தேவை என்பதை நான் அறிவேன். அதனால் தான் உன் வாழ்க்கையில் திருப்பம் ஏற்பட போகிறது என்று நானாகத்தானே சொன்னேன். நீ கேட்டாயா? இல்லையே. உனக்கு பிராப்தம் இருப்பதால் தான் இது உன் கண்ணிலேயே பட்டுள்ளது. நான் எத்தனை ரூபத்தில் வருவேன் என்று யாருக்கும் தெரியாது. உனக்கு புரிகிறது தானே? எந்த ரூபத்திலும் வந்து நான் பதில் சொல்லுவேன்.
இப்போ உனக்கு என்ன தேவை என்பதை நான் தெரிந்து விட்டேன். உன் கேள்விகளுக்கெல்லாம் பதில் கூறத்தான் இப்போது வந்துள்ளேன். ஒரு சில நேரங்களில் உன் பிரச்சனைகளை சமாளிக்கலாம் என்று தைரியத்தோடு இருக்கிறாய். ஆனால் அது சற்று நேரத்திலேயே அதை எப்படி சமாளிப்பது என சோர்ந்து போய் உட்கார்ந்து விடுகிறாய். நல்லதையும் நினைக்கிறாய், நல்லது செய்யவும் நினைக்கிறாய். ஆனால் அது நம்மால் முடியுமா என்று கேள்வியும் கேட்டுக்கொள்கிறாய். தேவையில்லையே, உன்னை நம்பு, சமாளிக்க முடியும் என்று நினைச்சிக்கோ. எதற்கு சோர்ந்து போகிறாய்? தினமும் உன் நிம்மதியை கலைப்பதற்கு ஏதாவது ஒரு நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கும். அப்படி நிகழ்ந்து விடுகிறதே, இப்படி நடந்து விடுகிறதே என்றெல்லாம் சொல்லக்கூடாது. நடக்கும், எல்லாம் நடக்கும். அதையெல்லாம் தாண்டித்தான் செல்லணும். அன்று முழுவதும் உனக்கு நல்ல சூழலாகவே இருந்திருக்கும். இறுதியில் கரு கரும் புள்ளி போல் ஒரு சில நிகழ்வுகளானது நடக்கத்தான் செய்யும். கவலைப்படாதே. முதலில் உன் கண்ணீரை துடைச்சிக்கோ, மனதை ஊக்கப்படுத்திக்கோ, தைரியப்படுத்திக்கோ. இந்த சாயி எப்போதும் உன்னை கைவிடவே மாட்டேன். இன்னும் எவ்வளவு நாள் தான் சாயி பொறுமையாக இருக்க முடியும் என்று கண்ணீர் வடிக்கிறாய். என்னிடம் அழுது புலம்பியும் கேட்கிறாய். உன் வாழ்க்கையில் வரும் கஷ்டங்கள் எல்லாம் நிரந்தரமானது அல்ல. இதைத்தான் நான் எப்பொழுதுமே கூறுவேன். கஷ்டங்கள் நிரந்தரமானது அல்ல, ஒரு நல்லதுக்காகத்தான் கஷ்டம் வருகிறது என்பதை மட்டும் நீ தெளிவாக புரிஞ்சிக்கோ. என் உன்னை மனம் போல் வாழ வைக்க இந்த சாயி இருக்கிறேன். கஷ்டம் என்பது இனி வரவே வராது. இனி உன் வாழ்க்கையில் கஷ்டம் என்பது வரவே வராது. வந்தாலும் அதை நீக்கி விடுவேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.